ஹேபிச்சுவல் அஃபெண்டர், பெண்களை பத்தி இப்படித்தான் பேசுவோம் அப்படின்னு நான் சொல்றேன். இந்த பேஷண்ட்டுக்கு அன்பார்ச்சுனேட்லி ஒரு மேரேஜும் ஆயிடுச்சுங்க. இவங்க மேரேஜ் பண்ண அந்த உமன் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ இந்த பேஷண்ட் பழகிறதுக்காக கட்சிக்குள்ள இத்தனை பெண்கள் இருக்காங்கல்ல, இத்தனை பெண்கள் கட்சிக்குள்ள இருக்கும்போது இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சி கொலாவாம இவங்க கிட்ட எல்லாம் அப்படி இப்படின்னு இருக்காம ஏன் அந்த மூஞ்சியை போய் பார்த்தேன்னு இவங்க இந்த பேஷண்டோட ஒய்ஃபு கேட்டதை இந்த பேஷண்ட்டை தான் சொல்றாரு. அப்போ உனக்கு இச்சை வந்தா கட்சியில இருக்கிற பெண்கள் கூட எல்லாம் கசமுசா பண்ணுன்னு யாரு சொன்னது? பேஷண்டோட ஒய்ஃப் சொன்னாங்களா இல்ல பேஷண்ட் சொன்னாங்களா? இப்ப நான் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோவும் இதுவும் மேட்ச் ஆயிடுச்சுங்களா? மேடையில பேசும்போது என் தங்கச்சி என் அக்கான்னு சொல்றாரு, ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல பேசுறப்ப மட்டும் போலியா பேசிட்டு இருக்காரு. இது இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா, இல்ல நான்லாம் டாக்டர் ஆகிறதுக்கு காரணமா இருந்த பெரியார் சொல்லியிருப்பாரா? சாரி, பேஷண்ட்டை பத்தியே பேசிட்டு இருந்தல, பெரியாரை பத்தி சொல்ல மறந்துட்டேன். பெரியாரை பத்தி நாலு வார்த்தைகள் டாக்டர்.